சென்னையில் கஞ்சா போதையில் தகராறு செய்த இளைஞர்களை தட்டி கேட்ட திமுக பெண் நிர்வாகியை வீடு புகுந்து வெட்டிய சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆர் கே நகர் வள்ளலார் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதாகும் சரஸ்வதி ஆர் கே நகர் மேற்கு பகுதி முப்பத்தி எட்டாவது வட்ட திமுக கழக செயலாளராக இருந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கஞ்சா போதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து திமுக பெண் நிர்வாகியான சரஸ்வதி தட்டி கேட்டுள்ளார். இதனையடுத்து அந்த பகுதியிலிருந்த போதை இளைஞர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றிருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் திமுக பெண் நிர்வாகி சரஸ்வதி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது மீண்டும் வந்த கஞ்சா இளைஞர்கள் சரஸ்வதியை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். சரஸ்வதியின் அலறல் சத்தம் கேட்டு குடும்பத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார்கள். இந்த சம்பவம் ஆர் கே நகர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.